We proudly present our 30th project called Sri Jayaraj Nagar at Athipet in Mogappair West. This is a gated community comprising of 25 CMDA approved plots starting from the sizes of 1259 square feet. Inside the community, we provide 30 feet wide blacktop roads, street lights, 24-hour security, and CCTV cameras. Our project is located in a residential area on the main road with good access to bus and railway stations. Call us now for a free site visit.
கனிம வளங்களுக்கு வரி விதிக்க மாநில அரசுகளுக்கு அதிகாரம் உள்ளது என உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி உள்ளிட்ட 8 பேர் அமர்வு அதிரடி தீர்ப்பு வழங்கியுள்ளது. ஒரு நீதிபதி மட்டும் அதிகாரம் இல்லை என தீர்ப்பு வழங்கினார். சுரங்கங்கள் மற்றும் கனிமங்கள் மீது இதுவரை இந்திய அரசு விதித்துள்ள ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் மதிப்பிலான வரியை திரும்ப பெறுவது குறித்து உச்ச நீதிமன்றத்திடம் மாநிலங்கள் விளக்கம் கேட்டு மனு தாக்கல் செய்திருந்தது. இது குறித்த வழக்கை விசாரித்து வந்த உச்ச நீதிமன்ற நீதிபதி HS Kapadia தலைமையிலான அமர்வு கடந்த 2011ஆம் ஆண்டு நேரடியாக 9 நீதிபதிகள் அமர்வுக்கு வழக்கை மாற்றி பரிந்துரை செய்தது. அதன்படி கனிம வளங்கள் மீது வரி விதிக்க மாநில அரசுகளுக்கு உரிமை உள்ளதா இல்லையா என்பது குறித்து வழக்கை உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி திரு DY Chandrachud, நீதிபதிகள் Hrishikesh Roy, AS Oka, PV Nagarathna, JB Pardiwala, Manoj Mishra, Ujjal Bhuyan, Satish Chandra Sharma மற்றும் அகஸ்டின் ஜார்ஜ் ஆகியோர் அடங்கிய 9 நீதிபதிகள் கொண்ட அரசியல் சாசன அமர்வு கடந்த 3 மாதங்களாக விசாரித்து வந்தது. இந்த வழக்கில் விசாரணைகள் அனைத்தும் முடிவடைந்த நிலையில் கடந்த மார்ச் மாதம் தீர்ப்பு ஒத்திவைக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் கனிமங்கள் மீதான ராயல்டி என்பது வரியா மற்றும் மாநிலங்கள் கூடுதலாக விதிக்கும் வரிகள் சட்டப்பூர்வமாக அனுமதிக்கப்பட்டதா ஆகிய கேள்விகளுக்கு விடை காணும் விதமாக உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி DY Chandrachud தலைமையில் 8 நீதிபதிகள் ஒரு உத்தரவும், அதேபோன்று நீதிபதி PV Nagarathna ஒரு தீர்ப்பையும் வழங்கியுள்ளனர். தலைமை நீதிபதி DY Chandrachud 8 நீதிபதிகளின் ஒருமித்த கருத்து அடங்கிய தீர்ப்பை வாசித்தார். அதில் சுரங்கங்கள் மற்றும் குவாரிகளை உள்ளடக்கிய நிலங்களுக்கு வரி விதிப்பதை நாடாளுமன்றத்தின் சுரங்கங்கள் மற்றும் கனிமங்கள் மேம்பாடு மற்றும் ஒழுங்குமுறை 1957 சட்டம் வரையறுக்கவில்லை. அரசியலமைப்பின் பட்டியல் 2 பிரிவு 50 கீழ் கனிம வளங்களுக்கு வரி விதிக்க நாடாளுமன்றத்துக்கு அதிகாரம் இல்லை.
அரசியல் அமைப்பின் 246வது பிரிவின் கீழ் மாநில சட்டமன்றங்களே சுரங்கங்கள் மற்றும் குவாரிகளுக்கு வரி விதிக்கும் அதிகாரத்தை பெறுகின்றன. கனிமம் பிரித்தெடுக்கும் வரை இதை ஆராய வேண்டியுள்ளது. கனிம வளம் அமைந்துள்ள ஒன்றிய நிலப்பரப்பு என்பது மாநில அரசாங்கத்திடம் உள்ளது. கனிமங்களுக்கான உரிமையை அரசாங்கத்திடம் உள்ளது. ஆனால் இதை முறையாக கையாளப்படாததால் முந்தைய 7 நீதிபதிகள் அமர்வு வழங்கிய தீர்ப்பை மாற்றி அமைக்கிறோம். சுரங்கங்கள் மற்றும் கனிமங்கள் சட்டம் 1957 சட்டப்பிரிவின் கீழ் கனிம வளங்கள் மீதான வரி விதிப்புக்கு இருந்த உரிமை மாநில அரசுகளிடமிருந்து பறிக்கப்பட்டதா என்பது குறித்து விசாரித்ததில் அவ்வாறு உரிமைகள் பறிக்கப்படவில்லை என்று தெளிவாக தெரிய வந்துள்ளது. இதேபோல் ராயல்டி எனப்படுவது வரியின் வகைப்பாட்டுக்குள் வரவில்லை. ராயல்டி என்பதை வரி வகைப்பாட்டுக்குள் கொண்டு வருவதற்கு முன்பானது என வழங்கப்பட்ட இந்தியா சிமெண்ட்ஸ் தீர்ப்பு என்பது தவறானது. சுரங்க நடவடிக்கைகளில் செலுத்தப்படும் ராயல்டி என்பது வரி கிடையாது. ராயல்டி எனப்படுவது குத்தகைதாரர்களால் குத்தகை விடுவோருக்கு தரப்படும் குத்தகை பணம்தான். இவற்றின் அடிப்படையில் பார்த்தால் என்ட்ரி 50 பட்டியல் 1 கீழ் கனிம உரிமைகளுக்கு நாடாளுமன்றத்தால் கண்டிப்பாக வரி விதிக்க இயலாது. மேலும் நாடாளுமன்றம் ஒரு வரம்பை விதிக்காத வரையில் கனிம உரிமைகள் மீது வரிகளை விதிக்கும் மாநிலத்தின் உரிமை பாதிக்கப்படாது என தீர்ப்பு வழங்கினார்கள். 9 நீதிபதிகள் அமர்வில் நீதிபதி PV Nagarathna மட்டும் சுரங்கங்கள் மற்றும் கனிமங்களை கொண்ட நிலங்களுக்கு வரி விதிக்க மாநில அரசுகளுக்கு உரிமை இல்லை என பரபரப்பு தீர்ப்பை அளித்துள்ளார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.